Hi guys, welcome to Aswin Talks. இந்த video Hindi Bigg Boss season eight அதை பற்றி பார்க்க போகிறோம். பயங்கரமாக நம்மளுடைய சல்மான் கான் ஒரு ரெட் கலர் சட்டை போட்டு இந்த வீக்கெண்ட் எபிசோட் வந்து இறங்கிட்டார். இறங்கின உடனேயே நம்ம ரஜத்துக்கு பயங்கரமான ரோஸ்ட்டு. என்னன்னாக்கா, இந்த வார டைம் கார்டாக இருந்து நீ என்னப்பா கிழிச்சு அப்படின்னு தான் கேட்டார். Because அவர் வந்து ஒன்றுமே பண்ணல, சும்மா அப்படியே வந்து பார்த்துட்டு ஹாய் ஹாய்ன்னு கத்திட்டு போயிட்டாரு. அதெல்லாம் பயங்கரமாக கோவமாகி நம்மளுடைய சல்மான் கான் வந்து நல்லா திட்டி விட்டுட்டாரு. அதுக்கப்புறம் டேரெக்டாக யார்கிட்ட வந்தார் பார்த்தீங்கன்னாக்கா, ஷில்பா, கரண்வீர் அண்ட் விவியன். ஷில்பா கிட்ட கேட்டாங்க, ஷில்பா உங்களுக்கு கரண்வீர் முக்கியமா இல்லை விவியன் முக்கியமா, யாருக்காண்டி விளையாடுறீங்க, யாரை முன்னிலைப்படுத்த விளையாட விரும்புறீங்க அப்படின்னு மாதிரி கேட்கும் பொழுது அதுக்கு ஷில்பா சொல்றாங்க, எனக்கு ரெண்டு பேரும் தான் சல்மான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்கு வந்து சல்மான் கோவமாகி, ஷில்பா இது உங்களோட இண்டிவிஜுவல் கேம், அதை நீங்கள் வந்து விளையாண்டா நல்லாயிருக்கும், எதுக்கு நீங்கள் வந்து தேவையில்லாமல் கரணையும் விவியனையும் போயிட்டு இருக்கீங்க, அதனால உங்கள் கேமை நீங்கள் விளையாடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதுலேருந்து நம்ம கரணுக்கும் விவியனுக்கும் என்ன தெரிஞ்சுனாக்கா, ஷில்பா வந்து டபுள் கேம் விளையாடுறாங்க, கரண் கிட்டே நல்லவங்க இருக்க மாதிரி நல்லவங்களா இருக்க மாதிரி நடிச்சுக்கிறாங்க, சேம் டைம் வந்து விவியன் கிட்டே நல்லவங்களா இருக்கிற மாதிரி நடிச்சுக்கிறாங்கிற மாதிரி ரெண்டு பேருமே புரிஞ்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் டேரெக்டாக நம்ம யார்கிட்ட வராருனாக்கா, டிக்விஜய் வந்து கொஞ்சம் ரோஸ்ட் பண்ணுறாரு. ஏன்னாக்கா அந்த கேர்ள் ஃப்ரெண்ட் அப்படி இப்படின்னு மாதிரிலாம் வார்த்தையெல்லாம் விட்டுருப்பாரு. அதெல்லாம் தேவையில்லாமல் இங்கே விடாதீங்க தம்பி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாரு. ஏன்னா வந்து கேசாவை தான் அந்த கேசிஸ் அவங்கள தான் சொல்லியிருப்பாங்க. ஸோ விடாதீங்கன்னு சொல்லிட்டு இருக்கப்ப நம்ம இவர்கிட்ட வந்து கொஞ்சம் அட்வைஸ் கொடுக்குறாரு. யாருக்குன்னா விவியனுக்கு. விவியன், நீங்கள் வந்து ஈசாவை வந்து ப்ரொடெக்ட் பண்ணி விளையாடுறதை கொஞ்சம் நிப்பாட்டுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஏன்னா வந்து அவங்களுக்கு அவங்க கேம் விளையாட தெரியும், நீங்கள் உங்கள் கேம் விளையாடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு திருப்பி நம்ம டிக்விஜய்க்கு வந்துடுறாரு. டிக்விஜய், இந்த வார டைம் கார்டு நீங்கள் தான், ஸோ அந்த டைம் கார்டுக்கான ஒழுங்கான பொறுப்பு உங்ககிட்ட இருக்குது, அதை நீங்கள் ஒழுங்காக பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும்னு சொல்லியிருக்காரு. சேம் டைம் ஸ்ருதிகா வந்து கொஞ்சம் உங்களுக்கு டிப்ஸ்லாம் கொடுத்துருக்காங்களா, அதை கேட்டு விளையாடுங்க, தேவையில்லாமல் நம்ம கேசிசி அது இதுன்னு போயிட்டு இருக்காம ஒழுங்காக விளையாடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. இதை கேட்டோடனே கேசிஸ்க்கு மூஞ்சி செத்து போயிடுச்சு. ஐயோ நம்மளைத்தான் சொல்கிறாரோ, இவன் தேவையில்லாமல் என்னத்தையோ பார்த்துக்கிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது யார் எலிமினேட் ஆனான்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய ஆலிஸ். ஆலிஸ் வந்து அவினாஷ் கேங்கில் இருந்தவங்க தான். பயங்கரமான ஒரு ஸ்ட்ராங்கான பிளேயர். Because வந்து அவினாஷ், விவியன், சாலே, அலைஸ் அப்புறம் வந்து ஈசா தான் வந்து ரொம்ப சூப்பரான ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் கேங்க எல்லாருமே சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த கேங்லேருந்து இப்போ நம்ம அலைஸ் வந்து வெளியேறாங்க. நல்ல ஒரு பியூர் ஹார்ட்டட் பர்சன் தான். சுதிகாவெல்லாம் ஒரு நல்ல பாண்டிங் இருந்துச்சு. இருந்தாலும் இவங்க வெளியேறாங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். டாடா.